Hi friends, welcome to Princy Raja channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பழைய சாதத்துக்கு வச்சு சாப்பிட்ற புளி உப்புச்சாறு தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு ஒரு கையளவு புளியை நல்லா தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு பத்து பதினஞ்சு தோல் உரித்து நல்லா நறுக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் மூணு பச்சை மிளகா, மூணு சிகப்பு மிளகா போட்டுக்கோங்க, எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு மூணு காஞ்ச மிளகாவை லைட்டாக போட்டுட்டு உடனேயே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாவும் போட்டு லைட்டாக வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பச்சை கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டு லைட்டாக வதங்கினதும், ரொம்ப வதங்கின அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கினாலே போதும். கல் உப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. லைட்டாக வதக்கிட்டு கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை உள்ளே ஊற்றிடுங்க. புளி நல்லா உங்களுக்கு இன்னும் வேணும்னா கூட கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு பெரிய சைஸ் எலுமிச்சை அளவுக்கு புளி எடுத்து நல்லா வந்து கரைச்சி எடுத்து ஊற்றுறேன். பாருங்கள், இப்போ மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. இதில் இன்னும் கூட நீங்கள் தண்ணி கலந்துக்கலாம். தண்ணியை வந்து வற்ற வற்ற தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன் அந்த புளியை கரைச்சி. பாருங்கள், இவ்வளோதாங்க உப்புச்சாறுன்னு சொல்லுவாங்க. வெங்காயம் வெங்காயம் புளி ஊற்றி வச்சுருக்க உப்புச்சாறு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வத்திருச்சு. இதில் கருவாடு கூட போடுவாங்க. கருவாடே இல்லாமலும் இப்படி பண்ணலாம். பாருங்கள், பழைய சாதம் நைட்டு ஊற வச்ச பழைய சாதம் இருக்குது. அதோட நீஸ் தண்ணியை விட்டு கூட கொஞ்சம் சாதத்தையும் போட்டு அதில் தேவையான அளவு கொஞ்சோண்டு தயிரை போட்டு அதில் உப்பு போட்டு கல் உப்பு போட்டு நல்லா பிணைஞ்சி இந்த உப்புச்சாறையும் போட்டு அந்த உப்பு புளிச்சாறையும் போட்டு சாப்பிட்டிங்கன்னா கொண்டா கொண்டாங்க. அதுவும் இதில் நீங்கள் லைட்டாக வந்து ஒரு ரெண்டு மூணு கருவாடை கிடச்சுன்னா போட்டிங்கன்னா இன்னும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது அவ்வளோ உடம்புக்கு ரொம்ப நல்லது. இயற்கையான ப்ரோபயாட்டிக், உடல் உடலுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கொடுக்கறது ப்ராப்பர்ட்டிஸும் இதில் தான் இருக்குது. ஈஸியாக டூ மினிட்ஸில் பண்ணிடலாம். சாதத்தெல்லாம் வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மாதிரி நீங்கள் வச்சு கொடுக்கலாம். சளி பிடிக்கும், எதுவுமே பிடிக்காதுங்க. ஸோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை, princyraja சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Bye, God bless you all.